The Capital நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நிரஞ்சன். பொதுவாக நம்ம யாரு கூட சண்டை போடுறோம் அப்படின்னா உடனே நம்ம வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தை ஊர் பேர் தெரியாத நாய் நீ என்கிட்ட நீ பேசுறியா அப்படின்றது தான். ஆனா பீகார்ல இருக்கக்கூடிய இந்த நாயை நம்ம யாரும் அப்படி திட்டிட முடியாது. ஏன்னா இந்த நாய் வாக்களிக்கிறதுக்கு தகுதி வாய்ந்த நாயா மாறி இருக்கு. புரியல? இந்த வீடியோவை முழுசா பாருங்க. அப்பதான் இந்தியாவில் இருக்கக்கூடிய அரசு அமைப்புகள் எந்த அளவுக்கு மோசமா செயல்படுறாங்க அப்படின்றத உங்களால முழுமையா புரிஞ்சுக்க முடியும். பீகார் மாநிலத்துக்கு இன்னும் இரண்டு மாதங்கள்ல சட்டப்பேரவை தேர்தல் அப்படின்ற அனௌன்ஸ்மெண்ட் வரப்போகக்கூடிய சூழல்ல அந்த மாநிலத்துல தீவிர வாக்காளர் சரிபார்ப்பு, அதாவது எஸ்ஐஆர் முறையில வாக்காளர் பட்டியலில் இருக்கக்கூடியவங்களை நீக்கக்கூடிய வேலைகள்ல தேர்தல் ஆணையம் ரொம்ப மும்முரமா இருக்கிறாங்க. இது பாஜகவுக்கு சாதகமா தேர்தல் ஆணையம் செய்யறாங்க அப்படின்றதுதான் காங்கிரஸ், ராஷ்டிரிய ஜனதா தளம் மாதிரியான அந்த மாநிலத்துடைய எதிர்கட்சிகள் கடுமையான முறையில விமர்சனங்களை முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. இது தமிழ்நாட்டுக்கும் பெரிய அளவுல பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்றதும் இருக்கக்கூடிய பேச்சாதான் இருக்கு. இதை பத்தின விரிவான வீடியோக்களை நம்மளுடைய கேபிட்டல் சேனல்லையே ரொம்ப டீட்டெயில்டா கொடுத்துருக்குறோம். அதோட லிங்க் எல்லாத்தையும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், கண்டிப்பா இப்ப பாருங்க. அப்போ உங்களுக்கு இந்த விவகாரம் சம்பந்தமான முழுமையான விஷயங்களை புரிஞ்சுக்க முடியும். இந்த தேர்தல் ஆணையத்துடைய தீவிர வாக்காளர் சரிபார்ப்பு முறையில தேர்தல் ஆணையம் மூன்று முக்கியமான ஆவணங்களை நாங்க எடுத்துக்க மாட்டோம்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது மத்திய அரசு கொடுக்கக்கூடிய ஆதார் அடையாள அட்டை, மாநில அரசு கொடுக்கக்கூடிய ரேஷன் அட்டை, தேர்தல் ஆணையம் கொடுத்திருக்கக்கூடிய வாக்காளர் அடையாள அட்டை. காரணம் என்ன? இது எல்லாமே முறைகேடா வாங்கப்பட்டிருக்கலாம். இந்த முறைகேடான ஆவணங்களை வச்சு இவங்க வாக்காளர் பட்டியல்ல சேர்ந்திருக்கிறாங்க. அதனாலதான் இந்த மூணு அடையாள அட்டையும் நாங்க கன்சிடரேஷனுக்கு எடுத்துக்க மாட்டோம் அப்படின்னு உச்சநீதிமன்றத்திலே சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறமா இது வரைக்கும் கிட்டத்தட்ட அறுபத்தி ஏழு லட்சம் வாக்காளர்களை பீகார் மாநிலத்துடைய வாக்காளர் பட்டியலிருந்து தேர்தல் ஆணையம் நீக்கி இருக்கிறாங்க. இதுல கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு லட்சம் பேர் உயிரிழந்துட்டாங்க. ஒரு இருபது லட்சம் பேருக்கு மேல எங்களால ட்ரேஸ் பண்ண முடியல, அவங்க எல்லாம் வேற எங்கெங்கயோ மைக்ரண்ட் ஆகி போயிட்டாங்க. சில லட்சக்கணக்கானவங்க ஃபேக்கான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்து வாக்காளர் பட்டியலில் இணைஞ்சிருக்கிறாங்க, அதனாலதான் நாங்க நீக்கிறோம் அப்படின்றது தேர்தல் ஆணையம் சொல்லக்கூடிய விஷயம். ஆனா அதே பீகார் மாநிலத்துல இப்படியான ஃபேக் டாக்குமெண்ட்டை, அதுவும் என்ன டாக்குமெண்ட், பீகார்ல இந்த வீட்டுல நான் வசிக்கிறேன் அப்படின்னு ஒரு நாய்க்கு பீகார் மாநில அரசு ரெசிடென்டல் சர்டிபிகேட் அப்படின்றத கொடுத்திருக்கிறாங்க. இது எங்க தெரியுமா நடந்திருக்கு? பீகார் மாநிலத்துடைய தலைநகரா இருக்கக்கூடிய பாட்னாவில தான். பாட்னாவில் இருக்கக்கூடிய யாரோ ஒரு நபரு பீகார் மாநிலத்துல இந்த அபிஷியல் ரெசிடென்ட் Address Proof வாங்குறதுக்காக இருக்கக்கூடிய அரசு இணையதளத்துல ஒரு கோல்டன் ரிட்ரீவர் நாய்க்கு இப்படியான சான்றிதழை வாங்கியிருக்கிறாரு. அதுலயும் அந்த நாயோட பேரு டாக் பாபு, அந்த நாயோட அப்பா பேரு குத்தா பாபு, அந்த நாயோட அம்மாவோட பேரு குத்தியா தேவி அப்படின்னு இருக்கக்கூடிய அத்தனை காலமையும் பக்காவா ஃபில் பண்ணியிருக்கிறாரு. இதுல கொடுமை என்ன தெரியுமா? அந்த நாயோட சிக்னேச்சர் இருக்கக்கூடிய இடத்துல அந்த நாயோட ஃபிங்கர் பிரிண்ட்ஸா அவரு பதிவு செஞ்சிருக்கிறாரு. இதை எல்லாத்தையும் விட கொடுமை, அந்த சர்டிபிகேட்டை இஷ்யூ பண்ணியிருக்காங்க பீகார்ல இருக்கக்கூடிய லோக்கல் அபிஷியல்ஸ். அதாவது இந்த நாய் இந்த குறிப்பிட்ட முகவரியில தான் தங்கி இருக்கு, அதை நாங்க அங்கீகரிக்கிறோம் அப்படின்ற அங்கீகாரத்தை கொடுத்திருக்கிறாங்க. பாருங்களேன், எந்த அளவுக்கு மோசமான நிலைமையில நம்மளுடைய இந்திய அமைப்புகள் இருக்கு அப்படின்றது. இப்போ இந்த அபிஷியல் ரெசிடென்ட் சர்டிபிகேட் இருக்குல்ல, இது எலெக்ஷன் கமிஷன் ஏத்துக்கக்கூடிய ஆவணங்கள்ல ஒன்னா இருக்கு. ஒருவேளை இந்த நாய் இப்போ எலெக்ஷன் கமிஷனுடைய அபிஷியல் வெப்சைட்ல போய் ரெஜிஸ்டர் பண்ணுச்சு அப்படின்னா, அதை தேர்தல் ஆணைய அதிகாரிகள் ஏத்துக்கிறாங்க அப்படின்னா, இந்த நாய் வர பீகார் சட்டமன்ற தேர்தல்ல வாக்களிக்கிறதுக்கு தகுதி இருக்கக்கூடியதா அங்கீகரிக்கப்பட்டுரும். ஆதாரை எடுத்துக்க மாட்டோம், ரேஷன் கார்டை எடுத்துக்க மாட்டோம், ஓட்டர் கார்டை எடுத்துக்க மாட்டோம்னு சொல்லக்கூடிய தேர்தல் ஆணையம் இந்த நாய் கொடுக்க போகக்கூடிய இந்த அபிஷியல் சர்டிபிகேட்டை என்ன பண்ண போறாங்க, அதுதாங்க புரியல. இப்ப நியாயமா அந்த சம்பந்தப்பட்ட அரசு அதிகாரிகள் மீது தானே தீவிரமான நடவடிக்கை எடுத்திருக்கணும். ஆனா பீகார் அரசு என்ன தெரியுமா பண்ணியிருக்கிறாங்க, யார் இந்த ப்ரொஃபைல அப்லோட் பண்ணாங்களோ அந்த குறிப்பிட்ட நபரை ட்ரேஸ் பண்ணுங்க அப்படின்னு ஹையர் அபிஷியல்ஸ்க்கு உத்தரவு போட்டிருக்காங்க. இப்ப அந்த நபரை தீவிரமா தேடிட்டு இருக்காங்க காவல்துறையினர். ஆனா ஒரு விஷயத்துல எனக்கு சந்தோஷங்க, இப்ப இந்த நாய்க்கு ப்ராப்பரான டாக்குமெண்ட் சர்டிபிகேட் அப்படின்றது கிடைச்சிருச்சு. இனி அந்த நாய் பதினெட்டு வயசுக்கு மேல ஆச்சுன்னா தேர்தலில் போட்டியிடலாம், போட்டியிட்டு ஜெயிச்சுதுன்னா எம்எல்ஏ ஆகலாம், ஏன் அமைச்சராக கூட ஆகலாம். ஆயிட்டு போட்டுமே, யார் யாரா இருந்து என்னென்னமோ பண்றாங்க. ஒரு நன்றி உள்ள ஜீவனா இருக்கக்கூடிய நாய் நம்மளை ஆளக்கூடிய ஒரு மக்கள் ரெப்ரசன்டேட்டிவா வரட்டுமே, சரிதானே? நான் சொல்லக்கூடிய இந்த கருத்துல உங்களுக்கு ஏதேனும் முரண்பாடுகளோ இல்லை நான் சொல்லக்கூடிய கருத்துக்களை நீங்க ஏத்துக்கிறீங்க அப்படின்னா அதை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி. நம்மளோட The Capital சேனலை இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கே தெரியும், உங்களுடைய ஆதரவின் அடிப்படையில தான் இந்த டெல்லியில இருந்து இந்த சேனலை நான் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இப்போ இது ரொம்ப ரொம்ப சீரியஸான விஷயம். இப்படியான சீரியஸான விஷயங்கள்லாம் தான் தமிழ் ஊடகங்கள்ல பேசப்படக்கூடிய விஷயமா இருக்கணும். ஆனா நிறைய இடங்கள்ல இது பேசப்படுறது இல்லை அப்படின்றதுக்காக தான் தேடி தேடி இப்படியான முக்கியமான விஷயங்களை தமிழ் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த சேனலையே நான் டெல்லியிலேருந்து ரன் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இதுக்காக நான் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கறது உங்களுடைய ஆதரவு மட்டும்தான். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நம்ம வீடியோஸை நிறைய பேர் கொண்டு போய் சேருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய ஆதரவை அதிக அளவில் தாருங்கள். நன்றி.